இந்திய அரசியலில் இப்போ வந்து ரெண்டு பிரச்சனை பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து நம்ம மோடிஜி அமெரிக்கா போனது, அங்கே நடந்த வரவேற்புகள், நாடாளுமன்றத்தில் பேசினது, நாடாளுமன்றத்தில் எத்தனை முறை கை தட்டினாங்க, எத்தனை பேர் கையெழுத்து வாங்கினாங்க அப்படின்ற மாதிரியாக ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அங்கே உள்ள வரவேற்புகள் அப்படி போயிட்டுருக்கு. அது எதனால அப்படின்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்தியாவில் பதினெட்டு எதிர்க்கட்சிகள் ஒன்றாக இணைந்து பீகாரில் இந்த கூட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். ஒரு அதாவது வருகிற தேர்தலை கருத்தில் கொண்டு எந்த மாதிரியான முன்னெடுப்புகளை எடுத்து பா பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்தணும் அப்படின்னு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. முதல்ல மோடியோடைய அமெரிக்கா விசிட்டை பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இதை வந்து ரொம்ப ஆழமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம நாட்டுடைய பிரதமர் அவர் போய் அமெரிக்கான்றது நம்பர் ஒன்று நாடு அப்படின்றது தான் எல்லாருடைய ஒரு பெரும்பான்மை மக்களுடைய ஒரு கருத்தாக இருக்கும். அமெரிக்கா ஒரு கனவு தேசம் அப்படின்லாம் நினைக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. முதல்ல ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். இந்தியாவை விட கலாச்சாரத்திலும் சரி, அதாவது வாழ்வியல் முறையிலையும் சரி, மக்களுடைய அந்த மொழிகள், அதாவது வளமான மொழிகள் உள்ள ஒரு நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே வந்து இந்தியா தான் அப்படின்ற இந்தியா தான் அப்படின்றத நம்ம முதல்ல சொல்லிக்குவோம். ஏன்னா நம்ம இந்தியாவில் இருக்கோம், ஒரு தமிழனாக இருக்கோம், அதுக்கு முதல்ல நம்ம பெருமைப்பட்டுக்கணும். நமக்கு அமெரிக்காவோ சைனாவோ ரஷ்யாலாம் பெருசு கிடையாது. ஏன்னா நம்ம தான் பெருசு. ஆனால் நீங்கள் ஆயுதங்கள், ஆயுத பலம், அது இது பணப்பலம் அதில் வச்சிங்கன்னா வேணால் வேறு மாதிரியா இருக்கலாமே தவிர, இன்னொரு நாட்டில் உள்ளவர்களை அழைத்து நம்ம பிரதமரை பாராட்டினதுனால நம்ம வந்து பிரதமர் பெரிய ஆள், அந்த பெரிய நாடே பாராட்டியிருக்கா அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேணாம். உள்நாட்டு பிரச்சனையில் என்ன நடக்குது அப்படின்றது தான் நமக்கு முக்கியம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அமெரிக்கா போயிருக்காரு நம்ம ஜி. எதற்காக அமெரிக்கா இப்போது அழைத்திருக்கிறது இவரை? அழைத்து மூன்று நாள் பயணமாக அவர் அங்கே போய் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காரு, யோகா ப்ரோக்ராமில் கலந்துருக்காரு, இந்திய மக்களை சந்திச்சிருக்காரு அப்படின்லாம் வருது இல்லையா? இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்காவில் ஒரு தீவிரமான பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. அது உங்களுக்கு நம்புகிற மாதிரி இருக்காது, நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அமெரிக்காவுக்கு பொருளாதார நெருக்கடியா அப்படின்னு. ஸோ அதை நம்ம நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா நிர்வாகத்தில் நெருக்கடி ஏற்படுது. அதாவது பொருளாதார நெருக்கடினா அவர்கிட்ட பணமே இல்லையா அப்படி கிடையாது. நிர்வாகத்தில் நிர்வாகம் சரியில்லை அப்படின்னு சொல்லி எதிர்த்தரப்பு குற்றம் சாட்டிகிட்டு இருக்கு. இந்த வீழ்ச்சிக்காக இரண்டு மூன்று வங்கி வங்கிகள் ஒரு மாதத்துக்குள்ளே திவாலாயிருக்கு. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் அங்கே ஓடிட்டு இருக்கு. இப்போ அடுத்து வந்து தேர்தல் அடுத்த வருஷம் வரப்போகுது. இப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஜனாதிபதியாக இருந்த ட்ரம்ப்பு மீண்டும் போட்டியிட போகிறார் அப்படின்ற ஒரு தகவல் வருது. அவர் ஒரு லாபி பண்ணிட்டு இருக்காரு. அவர் இதற்காக நிறைய செலவும் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி சிஏஏவும் இல்லை மற்ற அங்கே உள்ள கோர் டீம் என்று அழைக்கக்கூடிய ஒரு டீம் தான் வந்து அங்கே உள்ள ஜனாதிபதியவே இயக்கிக்கிட்டு இருக்கோம், அந்த நாட்டை இயக்கிட்டு இருக்கோம். சர்வதேச பொருளாதாரத்தை பற்றியாக இருந்தாலும் சரி, அதில் வந்து பல நிபுணர்கள் இருப்பாங்க, பொருளாதார நிபுணர்கள் இருப்பாங்க, மெடிக்கல் சயின்ஸில் இருப்பாங்க, எல்லா துறை சார்ந்த வல்லுநர்களும் அந்த டீமில் இருப்பாங்க. அவர்கள் தான் வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டை எப்படி உலகம் பூரா நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும், நம்ம எப்படி அதில் தலைவனாக இருக்கணும் அப்படின்ற திட்டங்கள் வகுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த திட்ட வகு வகுப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஜோ பைடன் அவர்களுக்கு ஆப்டாக இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஸோ நம்ம ஊரில் சொன்னாங்கன்னா அந்த வடிவேல் காமெடி மாதிரி சொல்லணும்னா அவர் ஒரு டம்மி பீஸு அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவர் வந்து ஜனாதிபதி தான், அவருக்கு ஏர்ஃபோர்ஸ் ஒன் யூஸ் பண்ணுவாங்க, பாதுகாப்பு கொடுப்பாங்க, எல்லாம் கொடுத்தா கூட அவர் வந்து அவரை இயக்குவது வந்து அங்கே உள்ள சிஏஏவும் மற்ற சில அமைப்புகளும் தான் அப்படின்ற மாதிரி இருக்கா. ஏன் வந்து இவரை அவர்களை பிடித்திருக்கிறது, ட்ரம்ப்பை பிடிக்கல அப்படின்னா, ட்ரம்ப் வந்து எதையும் தடாலடியாக செய்யக்கூடியவர்கள், அமெரிக்கா நீண்ட காலமாக வைத்திருந்த பாலிசிக்கெல்லாம் எதிராக செயல்படக்கூடியவர். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நார்த் கொரியா பிரச்சனை வந்து நார்த் கொரியன்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் வந்து அவர்கள் கருவில் இருக்கும்போதே அவர்கள் வந்து என்ன எதை ஊட்டி வளர்ப்பார்கள் என்றால் அமெரிக்கா நம்மளுடைய எதிரி, அமெரிக்காவை அழிக்க வேண்டும். இதுதான் வந்து நார்த் கொரியாவோட ஒன் லைன் அஜெண்டா. இப்படி தான் இயங்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் புட்டினுக்கும் ரஷ்யா, அதாவது குறிப்பாக ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆகாது, அதே மாதிரி சைனாவுக்கும் ஆகாதுன்னு வச்சுங்களேன். ஆனால் ட்ரம்ப் காலத்தில் இந்த மூன்று தலைவர்களையும் அவர் சந்தித்திருக்கிறார். அதுவும் குறிப்பாக வந்து வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன்னை ஒன்றை சந்தித்தது வந்து மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனையாக வந்து பார்க்கப்படுது இல்லையா? ஸோ அந்த மாதிரியாக இருக்கும்போது அவர் ஒரு வேற ஒரு ட்ராக்ல போகும்போது இவர்களுடைய திட்டத்துக்கு அது இடிக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் தான். எனவே மீண்டும் ட்ரம்ப் வந்துடக்கூடாதுன்னு அவர் மீது பல வழக்குகளை போட்டு அதெல்லாம் போட்டுட்ருக்காங்க. இந்த சூழலில் ஏற்கனவே நம்முடைய பிரதமர் மோடி அவர்களுக்கும் ட்ரம்புக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு உலகம் பூரா இருக்கு இல்லையா? இதில் ஏன்னா அது மாதிரி தான் நடந்தது. ட்ரம்ப்பை இங்கே பல முறை வரவழைத்தார், ட்ரம்ப் இங்கே வந்தார், இவர் அங்கே போனார், நிறையா ஒரு பில்டப்லாம் கொடுக்கப்பட்டது இல்லையா? இந்த சூழலில் வரக்கூடிய தேர்தலில் அங்கே உள்ள அதாவது சொற்பமாக இருக்கக்கூடிய வாக்குகள் இருக்கு இல்லையா, ஒரு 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 கூட்டமாக வாக்களிக்கக்கூடியவர்கள் இந்தியவர்கள் இந்தியர்கள். இப்போ இந்தியர்களோட வாக்கை வந்து ட்ரம்ப்புக்கு மாற்றிடக்கூடாது, நாளைக்கு மோடி வந்து ட்ரம்ப்புக்கு பிரச்சாரம் பண்ணிடக்கூடாது, அவருக்கு ஆதரவாக செயல்பற்றக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு இது ஒரு பார்வை. அதுக்காக இவர்கள் அழைத்து நாடாளுமன்றத்தில் இப்போ இவரை பேச வைத்து அவர்களை பாராட்டி கைத்தட்டி எல்லாம் அனுப்பியிருக்காங்க. எனவே இன்னும் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் ட்ரம்ப் சைடு இவர் சாய மாட்டார். ஏன்னா ஒரு அதாவது மோடிஜிக்கு அந்த அதிகாரம், அவருக்கு வந்து ஒரு பெரிய அளவில் பிரபலம் இருக்குன்றதை தாண்டிலும் இது இந்திய பிரதமர் யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து ஆதரித்து நமக்கு இது பண்ணாங்கன்னா ஒரு ஃபேவரான வாக்குகள் விழுகும் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை அங்கே இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது. ஸோ அந்த வகையில் இவர் ட்ரம்ப் பக்கம் சாஞ்சிடக்கூடாதுன்றதுக்கான ஒரு இதாக பார்க்கலாம். இது போக என்னென்னா ஒரு பிஸ்னஸாகவும் இதை பார்க்க வேண்டியது இருக்குது. இவரை கூப்பிட்டு கைத்தட்டி கையெழுத்தெல்லாம் போட்டு ஆட்டோகிராஃப்லாம் வாங்கி மோ பெருமைப்படுத்தியது அப்படின்றதோட பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பெரிய அளவில் அவர்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கோம். முப்பத்தி ஒரு ட்ரோன்கள் வந்து அங்கே வந்து, அதாவது ட்ரோன்கள்மா நம்ம கல்யாண வீட்டுக்கு பயன்படுத்துகிற ட்ரோன் கிடையாது, இது வந்து இராணுவம் பயன்படுத்தக்கூடிய தாக்குதல் நடத்தக்கூடிய ட்ரோன்கள், எல்லை எல்லையில் வந்து பாதுகாப்புக்காக பயன்படுத்தக்கூடிய ட்ரோன்களை இந்தியா வாங்குறதுக்காக ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கு. அது போக பத்து வருடங்களாக இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும், அதாவது நம்ம ஜி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு அமெரிக்காவும் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எதை வைத்து அப்படின்னு கடைசியில் பார்த்தா நிறைய ஆயுதங்களை நம்ம அவர்கிட்ட வாங்கியிருக்கோம். இதுவும் நமக்கு லாஸ் தான். நம்ம காசை கொடுத்து அவர்கள்ட்ட ஆயுதம் வாங்கியிருக்கோம். இப்போ ரெண்டாவதாக இப்போ ஜி போனதுக்கும் கைத்தட்டல் வாங்கினதுக்கான பரிசு நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா பதிலாக பெரிய அமௌண்ட்டை நம்ம கொடுத்து ட்ரோன்களே வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ இப்படி தான் வந்து இந்த இரண்டு விஷயங்களும் இப்போ பார்க்கப்படுது, போய்கிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்நாட்டில் உள்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த எதிர்கட்சிகள் பதினெட்டு எதிர்கட்சிகள் ஒன்றாக இணைந்து பீகாரில் கூடியிருக்காங்க. இது ஒரு பெரிய சாதனைன்னு சொல்லலாம். ஏன்னா காங்கிரஸ் வந்து இறங்கி வந்து வேறு ஒரு மாநிலத்தில், அதாவது மாநில கட்சி தலைவர் ஒருத்தர் கூட்டக்கூடிய கூட்டத்தில் இதுக்கு முன்னாடி பங்கேற்றிருக்காங்கன்னா அது சந்தேகமான விஷயந்தான். இதுதான் முதல் முறை. அதே போல் பதினெட்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் முரண்பட்டவர்கள் அரசியல் ரீதியாக அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை இருக்கு இல்லையா? இவர்களெல்லாம் இணைத்து இந்த கூட்டத்தை நடத்தியதே ஒரு பெருசு அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் இது போயிட்டுருக்கு. இப்போ மோடிஜி போய் அங்கே போய் ஃபேமஸ் ஆகி அமெரிக்கர்கள் கைத்தட்டி அமெரிக்க இந்தியர்கள் கை தட்டினா தட்டினாலும் அவர்கள் வாக்களிக்க போவதில்லை. ஓட்டு வாங்குறதுக்காக இந்தியாவுக்கு தான் வரணும். சார், அப்போ ஏன் இப்போ அமெரிக்காவில் உள்ள இந்தியர்கள்லாம் அவரை பாராட்டுறாங்க, கை தட்டுறாங்க, ஆட்டோகிராஃப் வாங்குறாங்க, இந்தியர்கள் ஏன் பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நீங்கள் வெளியில் போனீங்கனாலே காலையில் வண்டி எடுத்தீங்கன்னா டீசல் பெட்ரோல் விலை என்னன்றது தெரியும் மக்களுக்கு, அடிப்படை விஷயம். அதை இவர்கள் குறைக்கவில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேஸ் விலை நானூற்றம்பது ரூபா இருந்தது கடந்த ஆட்சியில், அதை வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே உயர்த்தினது. அப்படி வந்து நடுத்தர ஏழை மக்களை பாதிக்கக்கூடிய பல ச பல திட்டங்கள் தான் இங்கே இருக்குது, பல செயல்பாடுகள் தான் இங்கே இருக்குது. ஆனால் இங்கே உள்ள குற்றச்சாட்டு என்னென்னா நம்ம மோடிஜி மேலே இங்கே வந்து ஒட்டுமொத்தமாக பணக்காரர்களை வளர்ப்பதற்கும் பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கும் மட்டுமே இவர் வந்து அவர்களுடைய பொருளாதாரத்தை, குறிப்பாக நாட்டுடைய பொருளாதாரம்ன்றதை தாண்டி ஏழை நடுத்தர மக்களுக்கு நல்லது செய்வதையும் தாண்டி அவர்களுடைய பணக்காரர்களுடைய பொருளாதாரத்தை வளர்த்து அதை வைத்துக்கொண்டு இந்த நாடு பொருளாதாரத்தில் வளர்ந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவர் ஃபோக்கஸ் பண்ணுற ஒரு ஸ்டைலில் தான் அவர் போயிட்டுருக்காருன்றதுனால தான் நாட்டு மக்கள் குறிப்பாக கடந்த முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு முதல் அடியாக கர்நாடகாவில் இவர்கள் இருந்த ஆட்சியை இழக்கக்கூடிய நிலைமை வந்தது. அடுத்து வந்து ஐந்து மாநில தேர்தல் வருது. அந்த ஐந்து மாநில தேர்தல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தே ஒரு மா ராஜஸ்தானில் வந்து காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருக்குது, மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்தது. அதை உடைத்து சௌஹானை வந்து இவர்கள் வந்து இவர்கள் எப்பவும் வழக்கமாக கட்சியை உடைக்கக்கூடிய கேம் ஆடி இவர்கள் ஆட்சியில் இருக்காங்க. அங்கே ஊழல் வந்து சந்தி சிரிக்கும் அளவிற்கு போயிட்டு இருக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால அடுத்த முறை வராது. மத்திய பிரதேசத்தில் பாஜக ஜெயிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது, அவர்கள் வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பார்கள்னு இப்போ எடுத்த சமீபத்தில் எடுத்த சர்வே சொல்லுது. இது போக மீதி உள்ள மூணு மா தெலுங்கானாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அங்கே வந்து மிகப்பெரிய தலைவராக பார்க்கக்கூடிய அந்த மாநிலத்தை தனி மாநிலமாக பிரித்து நடத்திய நம்ம சந்திரசேகர் ராவ் அவர் தான் ஜெயிப்பார். அப்போ மூணு மூன்று மாநிலங்கள் இவர்கள் க பாஜக கையை இருந்து போகுது. அதுபோக மேலும் இருக்கக்கூடிய இரண்டு மாநிலங்கள், ஒரு மாநில மாநிலத்தில் காங்கிரஸ் ஆட்சி நடந்து நடந்துகிட்டு இருக்கு.
சிஸ்டர் ஆஃப் செவன் ஸ்டேட்ஸில் ஒரு மாநிலத்தில் நடக்குது. அங்கே என்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த வகையில் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியை ஒதுக்கி விட வேண்டும் என்ற முடிவில் இருக்கிறார்கள். இப்படி ஒரு பக்கம் வந்து அமெரிக்காவில் போய் கைத்தட்டு வாங்கின நம்ம ஜிக்கு லோக்கல் மக்கள் ஓட்டு போட்டால் மட்டும்தான் அவர் எம்பி ஆக முடியும், பிரைம் மினிஸ்டர் ஆக முடியும். எம்பி ஆயிடுவார் ஏதாவது ஒரு தொகுதியில், குஜராத்தில் கூட ஆயிடுவார்னு வச்சுங்க. ஆனால் தனி மெஜாரிட்டி கிடைக்கலன்னா பிரைம் மினிஸ்டர் ஆக முடியாது அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. எனவே இவர் வெளியில் போய் வெளிநாட்டில் போய் கைத்தட்டு வாங்கினாலும் பில்டப் கொடுத்தாலும் எது பண்ணாலும் இந்த மக்கள், இந்திய மக்கள் வாக்களித்தால் மட்டுமே அவர்கள் ஜெயிக்க முடியும். அதற்கு ஆப்பு வைப்பது போல தான் இந்த எதிர்க்கட்சிகள் பதினெட்டு கட்சிகள் வந்து ஒருங்கிணைந்திருக்கின்ற அவ அவர்கள் வந்து மூன்று விதமான திட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. ஒன்று வந்து என்னென்னா, வலுவான ஒரு மாநிலத்தில் வலுவான கட்சியோடு அதாவது ஒத்த கட்சிகள்லாம் கூட்டணி வைப்பது. இல்லைன்னா ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு கட்சி இருக்குது, ஒரு பிராந்திய கட்சியில் அதுலேயும் கீழே ஒரு கட்சி இருக்குது. அந்த க அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு சில தொகுதியில் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் அதை விட்டு கொடுக்க வேண்டும். அதுவும் இல்லையா, மூன்றாவதாக பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும். ஏன்னா இவரை நிறுத்தினா அவங்களுக்கு பிரச்சனை, அவரை நிறுத்தினா அவங்களுக்கு பிரச்சனை. முதல்ல வீழ்த்த வேண்டியது பாரதிய ஜனதா கட்சி, அதற்கு எதிராக பொது வேட்பாளர் நிறுத்த வேணும் அப்படின்றது தான் இந்த கூட்டத்திற்கு பிறகு மு க ஸ்டாலின் அவர்கள் கூட பேட்டியில் சொல்லியிருக்காரு. ஒருங்கிணைந்த அனைத்து அனைவரும் கொடுத்த பேட்டியிலே இதை தான் சொல்லியிருக்காங்க. எனவே அதாவது அரசியல் ரீதியாக ஒத்து வராத ம மம்தா பானர்ஜி, அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால், லாலு பிரசாத் யாதவ், நம்ம முதலமைச்சர், இப்படி எல்லாருமே பதினெட்டு கட்சிகள் வந்து ஒரு முக்கியமான கட்சிகள் இந்தியாவில். இந்த கட்சிகள்லாம் சேர்ந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிராக வியூகங்களை வகுப்பதற்கான முதல் கட்ட இதை வந்து துவங்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். எனவே ஜி வந்து வெளிநாட்டில் போய் எல்லாம் இதை பண்ண அதை பண்ண, கையெழுத்து போட்டேன், காலெழுத்து போட்டேன், அங்கே எனக்கு பெருமை என்றாலும் கூட இங்கு வந்து அந்த பாச்சா பலிக்காது என்பதுதான் எதிர்கட்சிகளோட இதாக இருக்குது. வரக்கூடிய தேர்தலில் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி தோற்பதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் இருநூறுலேருந்து இருநூற்றி பத்து இடங்களை தான் வருவாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை அப்படிதான் அப்படின்றது தான் இங்கே உள்ள அரசியல் கணிப்பாளர்களுடைய தகவலாக இருக்குது. எனவே வெளிநாட்டுக்கு சென்று பார்லிமெண்ட்டுக்கு போனது, ஒயிட் ஹவுஸுக்கு போனது ஒரு சந்தோஷமாக அந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம், தொண்டர்கள் உற்சாகம் அடையலாமே ஒழிய அவர்கள் ஏற்கனவே இவர்களுக்கு வாக்களிப்பவர் தானே, அவர்கள் தான் உற்சாகம் அடைய போகிறாங்களே தவிர மித்தபடி இது வேறு எந்த பெரிய இம்பேக்டையும் ஏற்படுத்தாது. இப்போ சென்று இப்போ மோ மோடிஜி வந்து சென்று வந்ததுனால இந்தியாவுக்கு ஏதாவது லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடிவேல் பையில் ரெண்டு கையில் ரெண்டு பையில் விட்டு எப்படி ஆட்டுவார் பாருங்க, அந்த நிலைமை தான் இப்போ இருக்குது. அதனால் இந்த வெளிநாட்டுக்கு போன பயணத்தினால பெரிய அளவில் எந்த பிரயோஜனம் வராது. நம்ம தான் அமெரிக்காட்ட ஆயுதம் வாங்குறோம், நம்ம தான் காசை கொடுத்துட்டு வந்திருக்கோம், அது காசை கொடுக்க போகிறோம், அப்படி ஒரு விஷயம். ரெண்டாவது, உள்நாட்டில் எதிர்ப்பாக இருப்பதனால் இது இது வந்து ஒரு பெரிய இம்பேக்டை இங்கே ஏற்படுத்தாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எதிர்க்கட்சிகள் கூட்டம் தான் பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. தொடர்ந்து நான் ஃபஸ்ட் லைனில் உங்களோட உரையாடுறேன். தொடர்ந்து எனக்கு ஆதரவு அளியுங்கள். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.